அவர் ஆசை அது திமுக ஆட்சி தான் நிறைவேற்றணும் புடிச்சு போடுறது யாரு செங்கோட்டை புடிச்சு போட முடியும் ஏன் உங்களுக்கு நல்லா தெரியும் அங்க ஒருத்தர் இருக்காரு ஒரு மகான் மந்திரி முன்னாள் மந்திரி இருக்காரு மதுரையில் இருப்பாரு அது மகான் பேசுவார் எங்க சிடி கேசட் விட்டுட்டே இருக்காரு யாரும் தூக்கி கொட்ட வச்சிருந்தானா இல்ல வீரப்ப ஸ்டைல்ல எடுத்து படிக்கிறாரு அற்பர்களுக்கு வாழ் வந்து அர்த்தராத்திரியில் ஒழிக்க போறோம் இருந்தாலும் ஆட்டம் தாங்கல அலைய போற வழக்கு மாதிரி எரிஞ்சுட்டு இருக்காங்க அவர் என்ன சொன்னாரு விஜய் அவர்கள் இந்த திமுக ஆட்சி திரும்ப வந்தா இவ தாவைய அழிச்சிடும் அதனால எங்க கூட கூட்டணி வரணும் புலிக்கு பயந்தவங்க என் மேலே வந்து படுத்துங்கின்ற ஊரில் பல இது புலமொழி சொல்லுவாங்களா அது மாதிரி சொன்னார் கரெக்டா நான் சொன்ன சொன்னேன் இல்லை விஜய் வந்து இதை முட்டானா இந்த சாப்பிட்ட சாப்பிட்டு கழுவிய கை காயறதுக்குள்ளார துரோகம் செய்கிற பழனிச்சாமி ஆட்சி அதிகாரத்தில் அவருக்கு ஜெயிலுக்கு போகிறப்ப முதலமைச்சர் ஆக்கிட்டு போன சின்னம்மாவிற்கு அவங்க ஜெயிலில் இருந்தப்பயே அவரை கட்சி விட்டு நிற்கினார் அந்த துரோகி அவர் ஆட்சி நம்பிக்கை இல்லா தீர்மானம் அவர் பேரை வந்தப்ப அவர் அவர் நம்பிக்கையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வாக்களித்தாங்க அப்ப பல எம்எல்ஏக்கள் ஓட இருந்தவங்க எல்லாம் தடுத்து நான் ஏன்னா பழனிசாமி எப்படி செம் காம்பவுண்ட் இவர் செம்மலை காம்பவுண்ட் ஏரியா ஓடினார் அந்த வயசு எழுபது வயசுலயே நான் போன் பண்ணி கேட்டா நான் சேலத்துக்கு வந்துட்டேங்க இவர் ஏற்றுக்க முடியாது இன்னும் ரெண்டு மூணு பேர் இந்த ராஜேஷ்லாம் என்ன பிள்ளை இந்த காய்கறிலாம் அங்கே சமைக்கிறதுக்கு வருதில்ல அந்த வண்டியில் ஏறி போனாங்க பிடிச்சிட்டோம் கேட்டில் நாங்கள் இது போய் எதுக்கு போக போகிறீங்கன்னா இல்லை எடப்பாடி ஏற்ற முடியாது அப்படின்னாங்க உண்மை நடந்ததெல்லாம் உண்மை அந்த பழனிசாமியை இருபத்தி ரெண்டு பேரை சமாதானப்படுத்தி ஓட்டு போட வைத்தது நான் நூற்றி இருபத்தி ரெண்டு பேரை அன்றைக்கி அண்ணன் பழனிசாமி பன்னீர்செல்வெல்லாம் எழுத்து வாக்களிச்சாங்க அவரோட போய் செம்மலை வாக்களிச்சார கரெக்டா ஆனால் எனக்கு என்ன இன்னைக்கு தான் ஒரு வீடியோ பார்த்தேன் பழனிசாமி ஆர்கே நகரில் முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்குறாரு பொதுவாக ஓட்டு கேட்குறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க இவர் நல்லவர் வல்லவர் அம்மாவின் தூதியில் போட்டிடுறாரு அம்மா விட்டு சற்று திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிக்கனு கேட்பாங்க அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு அவர் ஸ்டைலில் நம்ம இந்த இதை காப்போம் கொடுங்க அவர் ஸ்டைலில் ஒன்று சொல்லியிருக்காரு என்னன்னா

எங்க ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னார் அதை கூட சரியா புரிஞ்சுக்காம இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு எங்க ஆட்சி அதிகாரம் இருக்கு அதை ஒரு பை எலெக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய அது மூலம் நடக்கும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறேன் உங்க கூட இருக்கமே இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் அது என்ன அதுக்கு இதுக்கு என்ன அதான் என்ன சொல்றாரு அதை நிறைவேற்ற வந்திருக்கிறது தான் அண்ணன் ட்வீட் இருக்கிறாரு சொல்றாரு அதானே அர்த்தம் நீங்க தான் அதை கண்டஸ்ட் பண்ணுவீங்க ஏதாவது இருக்காது அப்படியெல்லாம் என்ன பேசிட்டு இதெல்லாம் இப்போ இப்போ மார்ச் மாதம் வைனில் ஏப்ரல் ஆறாம் தேதி இவங்கெல்லாம் கொண்டு போய் ஒரு ஊராக படம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கல்ல ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டிலலாம் போய் ரைட் ஆகி இன்கம் டேக்ஸ் போய் அந்த எலெக்ஷன் நிறுத்திட்டாங்க அவங்க மேலே தான் கேஸ் வந்துச்சு கேண்டிடேட் மேலே வரல ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது நடந்ததே அப்போ ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியை நிறுத்தினாங்க ஏப்ரல் பதினாலாம் தேதி அம்பேத்கர் பிறந்த நிலம் தமிழ் வருடப்பாளர் பண்டிக்கு அன்றைக்கி என்னோட பழனிசாமி உட்பட அந்த அமைச்சரவையில் உள்ள அத்தனை பேரும் மூத்த நிர்வாகிகள்லாம் என்னோட வந்து துணை என்னோட அங்கே அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட வந்தாங்க அதுக்கப்புறம் மூணு நாளில் டிடி விதிநாயகர நீக்கினது நீங்களா அது மூணு நாளில் என்ன துரோகம் பண்ணிட்டோம் நாங்கள் உங்க கூட இருக்கோம் என்ன நீக்கினீங்க அப்ப என்னை நீக்கினதுனால கோவப்பட்ட எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேரில் பல பேர் போய் எதுக்கு புதரை நீக்கிறீங்க அவங்க கேட்டது இல்லை இல்லை மேலேருந்து நீங்கள் அவரை ரீக்கலைன்னா அவரை ஒதுக்கலைன்னா ரெட்டாயில் கிடைக்காது அப்போ ரெட்டாயில் டிஸ்பியூட்லேருந்து நான் தொப்பில் எல்லாம் போட்டி போட்டேன் ரெட்டாயில் கிடைக்காது ஆட்சி அதிகாரம் நிற்காது அதனால தான் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவர் பழனிசாமி இப்போ நான் பதினெட்டு பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டேங்கிறீங்கள ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது அந்த பதினெட்டு பேரும் உங்களுக்காக வாக்களித்து அவர் சட்டமன்ற உறுப்பினர் உங்களை வந்து பார்த்து எதுக்காக அவரை நீக்கிய கேட்டுட்டு அவங்க பதினெட்டு பேரும் போய் கவர்னரை பார்த்து எங்களுக்கு பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை வேற ஒருவரை தேர்ந்தெடுக்க சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி ஆணையிடுங்க அவங்கள நான் பிடிச்சு வச்சுருக்கேன் துரோகம் செய்த எதுக்கு அங்கேயும் டைவெர்ட் ஆகி போறேன்னா இப்படி துரோகம் செய்யற பழனிசாமி விஜய் சிறீபாவில் பெரும் புகழும் வருமானமும் உள்ள ஒரு நடிகர் இவருக்கு பின்னாடி போய் நின்று இவரை தோல்ல தூக்கிட்டு முதலமைச்சரை ஓட்டு கேட்கணும் அப்படியே கேட்கிறாரு இறங்குற உடனே ஜெயிச்ச உடனே விஜய் காலி பண்ணிவிடுவாரா பண்ண மாட்டாரா இப்ப திமுக ஆட்சி பண்ணிடுன்னு சொன்னாங்க நான் பல முறை சொல்றேன் ஏன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்புல சொல்ல இந்த திமுக ஆட்சி பழனிசாமி இவர் முதலமைச்சர் தேர்தலுக்கு முன்பு பழனிசாமி ஆட்சியில் ஊழல் பெருக்கெடுத்து வருது பழனிசாமி உள்பட அனைவரும் ஒரே ஊழல் செய்திருக்கிறார்கள் இவர்கள் மீது தனி நீதிமன்றம் அமைத்து சட்டப்படி அவர்களை தண்டிப்பேன் தண்டனை வாங்கி கொடுப்பேன் சொன்னார் அதுபோல கொடநாடு கொலை வழக்கில் முதலமைச்சர் சட்டமன்றத்திலே பலமுறை நான் வந்து கொலை கொலை குற்றவாளியை நெருங்கிட்டேன் இன்னும் வரைக்கும் நெருங்கிட்டு தேடிட்டு இருக்காங்க நாலு வருஷம் ஆகிட்டு இந்த பழனிசாமி மேலையே நடவடிக்கை எடுக்காத இந்த அரசாங்கம் ஒருவேளை மீண்டு வந்தாலும் விஜய் என்ன பண்ணிட முடியும் இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளவர்களே ஒன்றும் நாலஞ்சு மந்திரிகள் முன்னாள் அமைச்சர் மேலே போட்டு வச்சுட்டு ஓட்டுறாங்க எதுக்கு என்ன நான் இப்ப விஜய் வெளியில் வர்ற வரைக்கும் தான் அந்த தொண்டர்களையும் நிர்வாகிகளை பழனிசாமியை சோர்ந்து போயிருக்கவங்களை ஏமாத்துறதுக்காக செய்யறாரு விஜய் வெளியில வந்து பேசிட்டாருன்னா மதுரை மாநாட்டில் சொன்ன மாதிரி முடிச்சிருந்தேன் ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்க கட்சி நிர்வாகிகளை பழனிசாமிக்கு போய் சொல்றாருன்னு பதில் சொல்லிட்டாங்க உடனே அவர் என்ன சொல்றாரு நான் கூட்டணி எல்லாம் பேசல அது தொண்டர்களை பார்த்து எப்படி உற்சாகமாக குதிச்சார் பார்த்தீங்களா அவர் சின்ன பையனுக்கு குதிக்கிற மாதிரி சின்ன நாலு வயசு பையன் மாதிரி ஆ பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அந்த மாதிரி இல்லை இவங்க ஆளுகளை கையில் கொடுத்து வருது இப்பேற்பட்ட பழனிசாமி செங்கோட்டரை நீக்குவதற்கு தகுதியாற்றவர் ஏதோ காலம் செய்த கொடுமை காலம் செய்த சதி போல புரட்சி தலைவர் இயக்கம் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் ஒரு துரோகியின் கையில் இன்றைக்கு சிக்கி தவிக்கிறது குரங்கு கையில் சிக்கிய பூமாலை போல அதை அங்கு உள்ள தொண்டர்கள் இனியும் இழுத்து கொள்ளவில்லை என்றால் அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தி விட்டு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது அந்த செங்கோட்டை இருக்கிறது அதை உறுதியாக நாங்கள் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அதே சட்டத்திட்ட விதிகளோடு இன்னைக்கு இடி இருக்கிற

அவர் அண்ணன் செங்கோட்டையன் என்ன சொன்னார் எல்லாரையும் ஒன்றிணைங்க சொன்னார் நான் ஏற்றுக்கவே இல்லை இவர் எங்களை ஏற்றுக்கிறதுன்னு கேட்டேன் அப்பவே அதனால பழனிச்சாவி அண்ணன் செங்கோட்டையன் சொன்னது போலோக துரோகத்திற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்குன்னா அதுக்கு முழு உடையவர் பழனிச்சாமி செங்கோட்டையன் வந்து பசு கொண்டு வந்து அது குறிப்பிட்ட அவர் சமுதாயத்துக்கு எதிரானது மாதிரி பேசப்படுது அது சமூக வலைதல் நீங்க அது சொல்றது தப்பு இந்த பசுமன் தேவரையாவாக இருக்கட்டும் கப்பலோட்டிய தமிழர் வவுசியாக இருக்கட்டும் ஏன் தீரன் சின்னமலையாக இருக்கட்டும் வேலை இருக்கட்டும் கூலித்தவனாக இருக்கட்டும் அழகு முத்துக்கனாக இருக்கட்டும் நம்ம சுந்தரலிங்கனாராக இருக்கட்டும் ஒண்டி வீரனாக இருக்கட்டும் சுதந்திர பாரதியாராக இருக்கட்டும் எல்லாரும் சுதந்திர கத்தனக்காக போராடியவர்கள் அதெல்லாம் மாபெரும் தலைவர்கள் ஆனால் அவர்கள் ஒரு சமுதாயத்தில் பிறந்திருக்கும்போது அந்த சமுதாயத்தில் பிறந்தவர்கள் அவர்களை போற்றும் பொழுது அதை பிடிக்காதவர்கள் அவர் அந்த சமுதாய தலைவராக குறுக்கி மற்றபடி தென் தமிழ்நாட்டில் ஜாதி மதங்களுக்குலாம் அப்பாற்பட்டு நல்லா பார்த்தீங்கன்னா அங்கே செல்லாத கட்சி தலைவர்களோ இல்லை கட்சியோ இருக்காது எனக்கு தெரிந்து வைகோ அவர்கள்ன்னு அவர் சொந்தக்காரரா பசுமந்தவருக்கு அவர் எனக்கு தெரிந்த ஐம்பது ஆண்டுகளாக வருடாவுடன் செஞ்சிறார் இதை விட வேறு என்ன வேணும் அவருக்கு மாபெரும் தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் ஏழை எளிய மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனது நிலங்களையே கொடுத்தவர் அந்த இடம் ஒரு மகானை போல அவர் அரசியலை எல்லாம் தாண்டி மகானை போல அந்த மூணு நாள் விழா விழாக்கோளம் ஒன்று இருக்கும் அதற்கு சம்பந்தமாக அவர் நாங்கள் வர விருப்பப் என்னிடமும் ஓபிஎஸ் அவரும் பேசியதுனால நாங்கள் விருந்தாளியாக அன்னைக்கே சொன்னார் விருந்தாளியாக வந்திருக்கார் அது வந்து உண்மையிலேயே தென் தமிழ்நாட்டு மக்களை ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மாத்திரம் இல்லை தென் தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகின்ற விதமாக விருந்தாளையாக அங்கே வந்தேன் நான் இன்னைக்கு சொல்ல முப்பதன் தேதியாக சொன்னேன் அண்ணன் செங்கோட்டையனை இவரை விட எல்லா விதத்திலையும் தகுதியும் வாய்ந்த ஒரு தலைவரை அவர் நீக்கியதற்கு இந்த தேர்தலில் அவர் பய சொல்ல சில பேர் சொல்லுவாங்க இவங்க நாலு பேர் அவருக்கு சில கைத்தடிகள்லாம் யூடியூப் நடத்திட்டு இருக்காங்க அவருடைய கையூட்டோ சன்மானமோ பெற்றுக்கிட்டு அவங்க சொல்றாங்க இவங்க என்ன பண்ணிட முடியும்னு பொறுத்து இருக்கு பாருங்க இருபத்தி ஒன்று தினகரன் என்ன பண்ணிட முடியும்னு கேட்டாருங்க தினகரனாலேயும் அமமுகவில் ஜெயக்க முடியல ஆனால் உங்களால் வெற்றி பெற முடிஞ்சா எவ்வளோ பலாயிரம் கோடி அந்த தேர்தலில் செலவு பண்ணதான் ஒரு அஞ்சு ஃபேக்ட்ரி கட்டியிருக்கலாம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கிடச்சிருக்கும் அவ்வளவு பணம் செலவு பண்ணி கேட்டால் அம்மாவை விட அதிக சீட்டு வாங்கிட்டாரா அதுக்கு நாலு இருக்கு இருக்குது எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாராம் இத்தனை கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு பலமான ஒரு இயற்கை அந்த போகும்போது திமுக என் பெரிய எப்படி சாத்தியம் சொல்றேன் சொல்கிறேன் இன்றைக்கி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு பழனிசாமி தான் நிரந்தரமா புதிச்சார்கா தான் எங்களுக்கு வசதின்னு சொல்லியிருக்காரு கரெக்டா இல்லையா அதிலே புரிஞ்சிக்கலையா பி டீமாக செயல்படுகிறா பழனிசாமி எங்களை அதாவது திருடா நம்ம ஊர்ல நான் ஓடிட்டு இருக்கிறவங்க துறைச்சி பிடிக்க போவாங்க திருடிட்டு ஓடுவான் அங்க பக்கத்துல சைடில் நிற்கிற வேலையாவது பார்த்து பிடிச்சிட போற திருடன் திருடன்னு அவங்க கத்திட்டு போவான் அந்த வேலைதான் பழனிசாமி பார்த்துட்டு இருக்காரு தவிர என்ன நான் சொல்றது திமுகவே அதை உடனே அன்னைக்கு அண்ணன் பன்னீர்செல்வம் கரெக்டாக சொன்னார் நாங்கள்லாம் பிரிஞ்சு கிடந்தால் திமுக தான் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதை உடனே நீங்கள் திமுக ஜெயிச்சிரு சொல்றாரு பார் இவர் பேசுகிறார் திமுகவுக்கு பிடிமே பழனிசாமி தான் பழனிசாமிக்கு ஆட்சிக்கு வரணுங்கிற அதிகாரம்லாம் கிடையாது இந்த குரங்கு குட்டியை பிடிச்சிருக்காது இருக்கிற மாதிரி இந்த தாவரப்ப கூட குட்டியை பிடிச்சிக்கும் அந்த குட்டி மடியை இடிக்கும் அதே மாதிரி அந்த கட்சியை அது ஒரு என்ன சொல்கிறது ஏதோ ஒரு மன அந்த வார்த்தையை சொல்லலை அந்த பொதுச்செயலாளர் தான் அப்படிங்கிற இதோட இருக்காரு அதெல்லாம் முடிவு கட்டிட்டு வந்தது இந்த தேர்தல் துரோகம் வீழ்த்தப்பட்டு நீ வருங்காலத்தில் யாருக்கும் துரோகத்திற்கு நோபல் பிரைஸ் இவருக்கு ஒண்டிதான் கிடைச்சிருக்கு வேற யாருக்கும் கிடைக்காதுங்கிற நிலையை உருவாக்கணும் சரியா அங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் இப்ப வந்து மௌன விரோதத்திலையும் தியானத்திலையும் அந்த மகான்லாம் இருக்காரு அது மாதிரி இருக்காங்க அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க டெல்லியில இருந்து வந்து எல்லாரையும் சேர்த்து வச்சிருக்காங்க இந்த எங்களுக்கு அதிமுக மேல எந்த எதிர்ப்பும் கிடையாது வகையும் கிடையாது இன்றைக்கு எடப்பாடி திமுக அவருக்கு ஜால்ராவ உள்ளவர்கள்லாம் இந்த தேர்தலோடு விழுந்து விடுவார்கள் நீங்க நடக்க போவதை பார்க்க அவங்களுக்குள்ள டேம்ஸே இல்ல நான் வந்து ஒரு வார்த்தைக்கு வாசிக்கலாம் உங்களுக்கு என்ன வலிக்குது உங்களுக்கு என்ன ஏன் வலிக்கிதுன்னா எங்க நீங்கள் நீங்கள் கேக்குறதுக்காக நானே எங்கள் சித்தி ஒன்றா வந்து நின்றுட்டு நீங்கள் திருச்சியில் வந்து நின்றுட்டு பேட்டி கொடுக்குறத எங்களுக்கு எப்போ தேவையோ எங்கே தேவையோ அங்கே நாங்களாம் ஒன்றோம் அன்னைக்கே நான் போய் சொன்னேன் அவங்களோட மனம் எங்களோட அன்னைக்கே அவங்க எங்களோட வர வேண்டியது எனக்கு டேட்டா சொன்னதும் என்னுடைய டைம் காலம்புற ஒன்பதரை மணிக்கே தேவர் சிலைக்கு மாலை ஏறுறது அவங்களுக்கு ஒம்போரை மணிக்கோ பத்து மணிக்கோ தான் அதனால் அவரை மாலை அணிச்சிட்டு வத்து எங்களை உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு முழுவதும் வந்து எங்கள் தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான வண்டிகளை வந்து எனக்கு பின்னாடியே பல வண்டிகள் வந்து அவங்களால முன்னாடி அவங்களுக்காக நான் ஸ்லோவாக வந்துகிட்டே இருந்தேன் ஒரு இடத்துல ஓபிஎஸ்ஸையும் செங்கோட்டையனையும் நான் முன்னாடி அனுப்பி அங்கே வெயிட் பண்ண வச்சேன் ஏன்னா இவங்க வந்துடுவாங்க அழைச்சிட்டு வரல அதனால அவருக்கு ஆசை நான் என்ன சொல்கிறேன் நானும் ஓபிஎஸோ எங்கள் சித்தியோ செங்கோட்டோ தேவையில்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களுமே போதும் இந்த தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தி விடுவார்